கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா 18ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததனால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து லூக்கா 18ஆம் அதிகாரம் 9லிருந்து 14 வரை இந்த ஒரு சம்பவத்தை இயேசு கிறிஸ்து உவமையாக சொல்லுகிறார். அதுல பரிசேயன் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். பரிசேயர், தேவனே, நான் அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் என்று தன்னுடைய அந்தரங்கமான செயல்பாடுகளை இயேசு கிறிஸ்துவிடத்தில் முன்வைக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த ஆயக்காரனை போல இல்லை என்று மற்றவர்களை ஒப்பிட்டு பேசுகிற ஜெபத்தையும் முன்வைக்கிறார். இந்த ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறாரா, ஏற்றுக்கொள்ளுகிறாரா என்று 14வது வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பரிசேயனுடைய ஜெபம் நிராகரிக்கப்படுகிறது. ஆயக்காரன், அது அடுத்த 13வது வசனத்திலே ஆயக்காரனுடைய ஜெபம் இடம்பெறுகிறது. தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். அந்த ஒரே வசனம் தான். பரிசேயர் ரெண்டு வசனத்தை ஜெபத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த ஜெபத்தை அங்கீகரிக்க காரணம், ஆயக்காரனுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள காரணம், தன்னை முழுமையாக நான் ஒன்றுமில்லை, நான் பாவி, நான் குப்பை, நான் தூசி, நான் தகுதி இல்லாதவன், நீ தான் என்னை தகுதிப்படுத்த வேண்டும் என்று முறையிடுகிறான். பரிசேயனோ நான் தகுதி உள்ளவன், என்னை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மையப்படுத்துகிறான். அப்போ நான் தகுதி உள்ளவன் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது ஒரு ஆர்டர் போடுகிறார் போல இருக்கிறது, கட்டளையிடுகிறார், நீர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு ஜெபத்திலே நீங்களும் நானும் எந்த ஜெபத்தை இந்த நாள் வரைக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்? பரிசேயன் போல ஆண்டவருக்கு ஆர்டர் போடுகிற ஜெபத்தை ஜெபிக்கிறோமா? ஆயக்காரன் போல ஆண்டவரே, நீங்க எங்க மேல கிருபையா இறங்குங்க, நான் பாவி என்று ஆண்டவரிடத்தில் ஒப்படைக்கிறோமா? நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.